பத்திரகாளி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் சுத்தம் பண்ண சொன்னார்லக்கா, அதான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கம்முனே இருக்க மாட்டியா? அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கிற. என்னக்கா நான் செஞ்சுட்டேன்? செய்யறேன், வேலை செய்யறேன், வேலை செய்யறேன்னு இருக்க. ஒரே நாள்ல கடந்துக்கிட்டு அது இதுன்னு பண்ணிக்கிட்டு நாளைக்கு படுத்துக்கிட்டீங்கன்னா யார் உன்னை பாப்பா? இதெல்லாம் பொறுமையா பார்த்தா ஆகாதா? ஐயோ அக்கா, இதெல்லாம் நான் செய்யறது தானக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. என் பேச்சையே நீ கேட்காத எப்பயும். அது சரி, இது என்னது? முதல்ல சமைச்சோம்ல அந்த பாத்திரம் தான், அதை எங்க எடுத்துக்கிட்டு இருக்க? கழுவ வேணாமா? அதான் கழுவி வைப்போன்னு எடுத்துட்டு போறேன். ஐயோ ஏக்கா, நீ கம்முன்னு வையி, நான் எல்லாம் கழுவிக்கிறேன். ஆமாண்டி, நீ ஒத்தையால கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் பாரு, நான் அப்படியே சும்மா உக்காந்துருக்கேன். எதுக்கு நான் வந்திருக்கேன்? கூட மாட எல்லாம் ஒத்தாசை பண்றதுக்கு தானே. ஐயோ, நீ சொன்னாலே கேட்க மாட்டேக்கா. அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காத, கம்முன்னு கொஞ்ச நேரம் உக்காரு, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன். சரிக்கா. இந்த இடமெல்லாம் என்னமோ மாதிரி இருக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கணும். ஏதோ அண்டி இருந்தா கூட தெரியாது. இந்த உக்காந்துட்டு பாத்திரம் விளக்குற மாதிரி எதுவும் இருக்கான்னு பாப்போம். ஆ, இந்த சேர் கிடக்கு.
அம்மாவுக்கு காலையிலேருந்து ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தேன், ஃபோனே பண்ணல. என்னாச்சோ ஏதாச்சுன்னு பயந்துட்டு இருப்பாங்க. ஒரு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டுருவோம், என்ன பண்றீங்கன்னு.
யாரு என்னன்னு தெரியலையே. அடடா, நம்ம துரை. ஹலோ சாமி.
அம்மா என்னம்மா பண்றீங்க? விசேஷம் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, எல்லாம் முடிஞ்சிருச்சு சாமி. நீயும் ஃபோன் பண்ணுவேன்னு பார்த்தேன், நீயும் ஃபோனே பண்ணல. சரி, நீயும் வேலையா இருப்ப, நான் எதுவும் கூப்பிடக்கூடாது, உனக்கு டிஸ்டர்பா இருக்கும்னு தான் கூப்பிடல. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சாப்பிட்டியா சாமி?
ஆ நான் சாப்பிட்டேம்மா. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுல உள்ளவங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
எல்லாரும் இருக்கோம் சாமி. இந்த பாத்திரம்லாம் கிடக்குது, அதான் சரி பாத்திரத்தை கழுவிட்டு இருக்கேன்.
ஓ சரிம்மா. சித்தி என்ன பண்றாங்க?
உன் சித்தியா ஒரு நிமிஷம் உட்கார மாட்டேங்கிறாயா. அந்த வேலை இந்த வேலைன்னு இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறா.
ஓ சரிம்மா. அப்புறம் வீடு பால் காய்ச்சினாங்க, நம்ம எதுவும் வாங்கி கொடுக்கணும்ல. என்னம்மா நீங்க எதுவும் வாங்கி கொடுக்கறத பத்தி எதுவும் பேசல?
ஆமையா, உங்க சித்தப்பா கிட்ட கேட்டா எதுக்கு நீங்க அது இதுன்னு வாங்கி கொடுக்குறீங்க, காசை கொடுங்க நான் செலவுக்கு வச்சுக்குவேன் அப்படின்றது. அதனால உங்க சித்தப்பா கிட்ட நான் இன்னும் எதுவும் சொல்லல. உங்க சித்தியை மட்டும் கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு இருக்கேயா.
ஆ சரிம்மா. நீங்க எதுவும் காசு பத்தலைன்னா கடையில போயிட்டு கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு போன்ல இருந்தே மாத்தி விட்டுக்கிறேன்.
ஆ சரி சாமி, நான் என்னன்னு பார்த்துட்டு உனக்கு கூப்பிட்றேன். சரியா? அந்த பாத்திரம்லாம் கிடக்கு கழுவணும், நான் அப்புறமேட்டு கூப்பிட்றேன். சரியா? நீ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போ.
ஆ சரிங்கம்மா, நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க.
அப்பா, உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது. அப்பா, காலையிலேருந்து ஊறுபட்ட வேலை, உட்காரத்துக்கே நேரம் இல்லை.
என்ன வெட்டி முடிச்சாச்சுன்னு உக்காந்தாச்சு.
இன்ன வரைக்கும் இதெல்லாம் கூட்டி பெருக்கி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இப்பதான் உக்காந்தேன்.
ஆமா, என்னமோ வெளிய போய் வேலை செஞ்சு களைச்ச மாதிரிதான்.
என்னங்க இப்ப உங்களுக்கு?
ரொம்ப சலுப்பு தான். என்ன பண்றது, பேசுறது கூட காசு கொடுத்தாகணும்.
ஐயோ சாமி, எனக்கு வேலை இருக்கு, என்னை ஆள விடுங்க.
சொந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஓவரத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. எல்லாம் உங்க அக்கா வந்திருக்க ஆட்டம்.
அப்பாடா, எல்லா பாத்திரத்தையும் கழுவியாச்சு. சொல்றதையே கேட்காத நீ. என்னக்கா எல்லாம் கழுவிட்டியா? எல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். போ, எல்லா வேலையும் முடிஞ்சது தானே, போய் கிளம்பு. வெளியே போயிட்டு வருவோம். வெளியே வா. எங்கக்கா? சொன்னாதான் கிளம்புவியா? இல்ல என்ன கிளம்புனா போய் கிளம்பு. அக்கா அவர் ஏதாவது சொன்னா? ஆமா, அவர் பெரிய இவரு, அவர் சொன்னாதான் இவர் கிளம்புவாங்க. போடி போய் கிளம்பு.
உம் நேத்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் செலவாயிருக்கு. இதுல இருந்து நூத்தம்பது ரூபாய் என்ன கணக்குல செலவாயிருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலையே. ம் ஏன் எங்க போனுச்சு?
வெளியே போயிட்டு வரோம்.
எங்க?
டவுனுக்கு தான்.
சரி போயிட்டு வாங்க. இந்தா, நீ எங்க போற?
அவளையும் தான் கூட்டிட்டு போறேன்.
ஏற்கனவே எனக்கு காசு இல்ல அது இல்லன்னு இருக்கேன். இப்ப டவுனுக்கு போய் தான் இப்ப காசு அழிக்கணுமா?
இப்ப யாரும் உங்ககிட்ட காசு கேட்கல, அவளை நான் தான் கூட்டிட்டு போறேன். நானே செலவெல்லாம் பாத்துக்கிறேன்.
நேத்து நூத்தம்பது ரூபாய் கணக்கு இடிக்குதுன்னு இருக்கேன். நூத்தம்பது ரூபாய் நேத்து என்ன செலவு பண்ண?
நான் ஒன்றும் செலவு பண்ணல, உங்க சட்டை பாக்கெட்ல இருக்கு, போய் எடுத்துக்கோங்க.
சரி கிளம்பு. துணியை துவைக்க போடும்போது சட்டையில காசு இருக்கா என்னன்னு பாக்கணும். நம்ம பாட்டுக்கு எடுத்து போட்டோம்னா இப்படி கணக்கு எழுதும் போது காசு இல்லாம த தடுமாறிக்கிட்டு இருக்கணும்.
எம்மாடி, இங்கிருந்து டவுன் ரொம்ப தூரம். ஆட்டோ இருக்கா இல்ல பஸ் எது இருக்குதா? எனக்கு என்னக்கா தெரியும். சரி இந்த இரு. ஏங்க ஏங்க,
சொ- சொல்லுங்க. பையன்கிட்ட கிளாஸ் கொடுத்து விட்டானே, கொடுத்துட்டானா?
அதெல்லாம் தம்பி கொண்டு வந்து கொடுத்துட்டான். இங்க டவுனுக்கு போகணும், பஸ் எல்லாம் எங்கிட்டு வரும், இல்ல வண்டி எல்லாம் எந்த பக்கம்?
நம்ம ஊருக்கு பஸ் எல்லாம் அடிக்கடியெல்லாம் இல்லை, நேரத்துக்கு தான் வரும். காலையில் எட்டு மணிக்கு, மத்தியானம் ஒரு மணிக்கு, அப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு, அந்த மாதிரி தான் வரும்.
ஐயோ, இப்ப பஸ் இல்லைங்களா?
ஆட்டோ வேணா அடிக்கடி இருக்கு. மெயின் ரோட்டுக்கு போகிற வழி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துலயே.
ஓ சரிங்க, சரி நாங்க வரோம்.
ஆ சரிங்க. பரவாயில்ல, நல்ல குடும்பமாக இருக்காங்க.
அந்த அம்மா சொன்னது இந்த இடம் தான். இங்க நின்னா வண்டி வருமா? ஏக்கா சும்மா வீட்டுல இருக்கிறத விட்டுவிட்டு எதுக்குக்கா அங்க இங்கன்னா அலைச்சலுக்கா? காலையில எந்திரிச்சதுல இருந்து இன்ன வரைக்கும் தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் படுத்தாவது அசந்திருக்கலாம். ஆமா ஆமா, உன் புருஷன் அப்படியே உன்னை தூங்க வச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பது. அந்த வேலை செய், இந்த வேலை செய், ஏன் உட்காந்துருக்க, ஏன் படுத்திருக்க, அப்படி இப்படின்னு ஓயாம பேசுவது. அதனால நீ என் கூட வெளியே வர்றதுதான் நல்லது. அவரை குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது. அப்பப்பா நல்ல புருஷன் கிடைச்சா நீ எல்லாம் என்ன பண்ணுவனே தெரியலடி. அவருக்கு என்ன குறை சொல்லு, நீ குறை சொல்லிட்டே இருப்ப எப்ப பார்த்தாலும். நான் குறை சொல்றேன். அந்த ஆட்டோவே வந்துருச்சு பாரு. நிறுத்துங்க நிறுத்துங்க.
எங்கம்மா போகணும்?
டவுனுக்கு போகணும், எத்தனை ரூபா?
நூத்தம்பது ரூபாமா.
சரி.
ஏம்மா தாயே வந்துட்டியா? வா வா. தினமும் நேரமா வந்துருவேன், இன்னைக்கே எவ்வளவு லேட்டு?
இல்லைண்ணா, இன்னைக்கு அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணணும், அதான் பண்ணிட்டு வரத்துக்கு மணி ஆகி போச்சு.
சரி சரி, நான் இன்னும் வீட்டுக்கே போகல, வந்து ட்ரெஸ்ஸ மாத்திட்டு வந்து நில்லு.
ஆ சரிண்ணா.
ஆ இங்கே நிறுத்துங்க நிறுத்துங்க. இந்தாங்க காசு. ஏக்கா இங்க எதுக்குக்கா வந்திருக்கோம்? வாயை மூடிக்கிட்டு வா கம்முனு. ஷோ என்ன ஏதுன்னு தெரியல, இங்க வா அங்க வான்னு இருக்குது இந்த அக்கா. ஆள் இருக்கீங்களா? ஏக்கா இங்க எதுக்குக்கா வந்திருக்கோம்? ஐயே வாயை மூடுறீ முதல்ல.
வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க?
வீட்ல ஃப்ரிட்ஜ் இல்லல, ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கிறியா? ஐயோ எக்கா, நீ இதுக்கு தான் கூட்டிட்டு வந்தியா? இப்படி தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கவே மாட்டேன் பாத்துக்க. நீ இப்படி எல்லாம் சொன்னா வர மாட்டேன்னு தான் உன்கிட்ட சொல்லாம வந்தேன். ஒழுங்கா ஏதாவது வாங்கிக்க. ஏக்கா நீ ஏன் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? வீடு வாங்குறதுக்கே பத்து லட்ச ரூபாய் கொடுத்து இப்ப மறுபடியும் அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இருக்கியா? கம்பெனி இரு சொல்லிவிட்டேன். இங்க என்ன பேசிக்கிட்டு இருக்க? வாய் மூடிட்டு. இந்த மாதிரி விசேஷத்தெல்லாம் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஏப்பா அந்த ஃப்ரிட்ஜ் எல்லாம் அதை காட்டுங்கப்பா.
மா, சிங்கிள் டோர் இருக்கு, டபுள் டோர் இருக்கு, உங்களுக்கு என்ன மாதிரி பாக்குறீங்க?
டபுள் டோரே காட்டிடுங்க. எக்க எக்க என்னக்கா பண்ணிட்டு இருக்க? அதெல்லாம் விலை அதிகமா இருக்கும். நீ வாயை மூடு. நீங்க காட்டுங்க தம்பி.
வாங்கம்மா, நான் காட்டுறேன்.
தேவையில்லாத செலவு தான் இழுத்துட்டு இருக்கும் இந்த அக்கா. இப்ப இதெல்லாம் எவ்வளவு வரும்? அம்மா ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து அமௌண்ட் வேற மாதிரி ஆகுமா? ஓ சரி சரி. எப்பா இதுக்கு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்குலாம் இருக்கா? ஏம்மா ஸ்டார்டிங்கே பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலதாம்மா டபுள் டோர்லாம். நீங்க சிங்கிள் டோர் வேணா நீங்க பத்தாயிரம் பதிமூணாயிரத்துக்கு எடுத்துக்கலாம். அக்கா அப்ப அப்படியே எடுத்துக்கோமா? ஐயே கம்முனு இருடி. எப்பா இது எவ்வளோ? அது இருபத்தி ரெண்டு ஐநூறுமா. ஓ சரிப்பா. நீங்க இஎம்ஐல கூட வாங்கிக்கலாமா? இஎம்ஐ ஆஃபர் கூட நம்மளோட இதுல இருக்கு. அதெல்லாம் வேணாம்ப்பா, முழு பணமும் கட்டுறேன். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் குறைச்சுக்குவாங்களா? ஆ அதெல்லாம் ஓனர் கிட்ட பேசிக்கலாமா. சரிங்க. உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி எடு. ஏக்கா இம்புட்டு ரூபாய்க்கா? அட எடுடி, இது உனக்கு பிடிச்சிருக்கா? இந்த கலர் நல்லா இருக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்கும் வீட்டுக்கு. சரி உனக்கு எது பிடிச்சிருந்தாலும் சந்தோஷம் எனக்கு. எப்பா இப்ப இதை நாங்க எப்படி எடுத்துட்டு போறது? வண்டி நாங்க பிடிச்சி எடுத்துட்டு போகணுமா இல்ல நீங்க எடுத்துட்டு போயிருவீங்களா? அம்மா நீங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நாங்களே உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவோம். ஓ சரிப்பா. அப்புறம் எப்பா இந்த சூப்பர் மார்க்கெட்ல எங்க இருக்கு? நம்ம கடையிலே எல்லாமே இருக்குமா. மேல துணி கடை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல, செகண்ட் ஃப்ளோர்ல நீங்க க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. ஓ சரிங்க, இதுக்கு பில் போட்டுருங்க. ஆ சரிங்க. இங்க எங்கக்கா கூட்டிட்டு வந்து இங்கெல்லாம் விலை அதிகமா இருக்கும்க்கா. ஐயே இவ என்னடா இவ எங்க கூட்டிட்டு போனாலும் விலை அதிகம் விலை அதிகம்னு. நீ ஏன் காசு கொடுக்குற? நான் தானே காசு கொடுக்குறேன், உனக்கு பிடிச்சத வாங்கிக்க. ஏக்கா இன்னைக்கு நீ வாங்கி கொடுத்துருவ, காலம் முழுக்க இந்த மாதிரி நீ வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் வேணாம்க்கா. காலம் முழுக்க உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, பொம்பளைங்களா பிறந்துட்டோம், அதனால அடிக்கடியெல்லாம் வரவா முடியும் இல்ல போகதான் முடியுமா? நான் இங்க வந்தா உன்னை ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அந்த கஞ்ச பிசினாரி உனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்க மாட்டான். அதனாலதான் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாம்க்கா.
அப்புறம் நீ அடி வாங்குவ சொல்லிட்டேன், உனக்கு பிடிச்சதை வாங்கிக்க. ஐயோ இங்கெல்லாம் விலை அதிகமா இருக்கும்க்கா. வாக்கா, ஏற்கனவே உனக்கு செலவு, இதுல இது வேற. தப்பா உன்னையெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. சரி வா, வெளியே வேற எங்கிட்டாவது போய் பார்ப்போம். ம், அந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு போலாம் வா.
வாங்க, என்ன பார்க்குறீங்க?
இங்கேயாவது உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க. இந்த வயசுல எனக்கு என்னத்த ஊசியும் பாசியுமா வாங்க முடியும்? அதெல்லாம் மகாவுக்கு எதுவும் வாங்கிக்கலாம்க்கா. மகாவுக்கு அப்புறம் வாங்கிக்கலாம், அவளுக்கு ஏத்த எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்குது. உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்க. ஷோ அக்கா சொல்றேன்லடி, வாங்கு.
அம்மா என்ன பார்க்குறீங்க?
ஏம்மா இந்த கண்ணாடி வளையல் அதெல்லாம் இருந்தா எடுங்கம்மா, அதெல்லாம் என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரிங்க.
இந்த பையன் அழகா இருக்கே. என்ன பத்திரகாளி, அந்த பையன் பிடிச்சிருக்கா? ஆ இது நல்லா இருக்குக்கா. ஏம்மா இது எத்தனை ரூபாமா?
அது முந்நூற்றம்பது ரூபாங்க.
சரி இதை கொடுத்துருங்க. வேற ஏதாவது பாரு. அக்கா எனக்கு இதுவே போதும்க்கா. நீ ஏதாவது பாருடி. ஐயோ எனக்கு இதுவே போதும். சரிம்மா வேற எதுவும் வேணாம், இந்தா. சரி வா, கடையில எதுவும் சாப்பிட்டு போலாம். இந்த பொண்ணு நம்ம எத்த வீட்டுக்கார பொண்ணாச்சு. எம்மாடி நீ என்னம்மா இங்க பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
வேலை செய்றியா? படிக்கிறல்ல?
இல்லை, காலையில் காலேஜ் போயிடுவேன். காலேஜ் முடிச்சோடனே இங்கே வந்து பார்ட் டைமாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
என்ன சாப்பிட்றீங்க?
ரெண்டு டீ ரெண்டு பப்ஸ் குடுமா.
ஆ சரிங்க, உட்காருங்க.
பாத்தியா, காலையில படிக்க போதான் சாயந்தரம் வேலைக்கு போகுது. இது புள்ளையா இல்ல நீ ஒண்ணு வளர்த்து வச்சிருக்கியா அது புள்ளையா? எக்கா என் புள்ளைய குறை சொல்லணும்னா உனக்கு தூக்கமே வராது பாத்து. நான் என்ன பொய்யவா சொல்றேன்? உட்காரு. உனக்கு என்ன வேணும்னு ஆசைப்படியோ எதை வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடு, சரியா? நான் என்ன சின்ன குழந்தையா அதை வாங்கிக்க இதை வாங்கிக்கன்னு இருக்க?
இந்தாங்க.
எடுத்து சாப்பிடு.
வேற எதுவும் வேணுங்களா?
வேண்டாமா.
ம் சரிங்க.
எம்மாடி காலையில காலேஜ் போற, சாயந்தரம் வந்து வேலை செய்யறியே, படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கா?
இங்கேருந்து ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு பதினோரு மணி வரைக்கும் படிச்சுட்டு படுத்துருவேன்.
உங்க அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாரா?
எங்களுக்கு அப்பா இல்லை, அதனால தான் காலேஜ் போகிறதுக்கு அம்மா கிட்ட காசு கேட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் இப்படி வேலைக்கு போய் எங்கள் செலவை பார்த்துக்கிறோம்.
பரவாயில்லம்மா, இந்த காலத்து பிள்ளைங்க அப்பா அம்மா கிட்ட ஏமாத்திக்கிட்டு காசு வாங்கிட்டு போய் வேணும்னே செலவு பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க. அப்பா அம்மா பேச்சையே கேட்காம அப்படி இருந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை பார்க்கறதெல்லாம் அபூர்வமா இருக்கு. கவலையே படாத தாயி, உனக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமையும்.
எங்களுக்கு வாழ்க்கையை விட எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அம்மாவையே நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிற புள்ள நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம குடும்பத்தையும் அவ குடும்பமா நினைச்சு நல்லா பார்த்துப்பா. இந்த புள்ள நல்ல புள்ளையா இருக்கு, விட்டுறக்கூடாது. சரிம்மா, நீ போய் உன் வேலையை பாரு. பத்திரகாளி சொல்லுக்கா.
இந்த புள்ள நல்ல பிள்ளையா இருக்குல்ல? ஆமாக்கா, நல்ல பிள்ளையா தான் இருக்கு. இப்பயே அவங்க அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னு யோசிக்குது. நம்ம வீட்லயும் இருக்கிறா பாருங்க மகா. நான்லாம் இப்படி உடம்பு சரியில்லைன்னு படுத்தா கூட எனக்கெல்லாம் எதுவும் செய்ய மாட்டா. ஹம், இப்படி எல்லாம் பிள்ளைங்க பிறக்கிறதுக்கு வரம் வாங்கிட்டு வந்திருக்கணும். அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம துரைக்கு இந்த பிள்ளைய பேசி முடிச்சா என்ன? நல்ல புள்ளக்கா, ஆனா அவங்க வீட்டுல கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலையே. பேசிதான் பார்க்கணும். சரி, என்னன்னு பார்ப்போம். அதுவும் இல்லாம நம்ம இப்பதான் வந்திருக்கோம். வந்த உடனே போய் பொண்ணு கேட்டோம்னா எதுவும் நினைச்சுக்குவாங்க. கொஞ்சம் பார்த்து சூதானமா நான் பேசவா? ம், பொறுமையா பேசி என்னன்னு சொல்லு. நானும் வீட்டில் போய் துரைக்கிட்ட பேசி ஒரு நாள் என்னன்னு பார்த்து பேசுவோம். ம் சரிக்கா. அக்கா, பொருளெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம பாட்டுக்கு உட்காந்துருக்கோம். அந்த மனுஷன் வேற அங்க வாழு வாழுன்னு கத்த போறாருக்கா. கிளம்புவோமா? என்னைக்குதான் உன் புருஷன் கத்தாம இருக்கிறது? நீ கம்முனு குடி, கத்துனா கத்திட்டு போறது.
அண்ணா, கேபிள் எல்லாம் செட் பண்ணியாச்சு. நீங்க இப்போ போட்டு பார்த்துக்கோங்க.
ஏங்க நீங்களே கொஞ்சம் போட்டு காட்டிருங்க. ஏன்னா நீங்க போனதுக்கு அப்புறம் டிவி ஓடலைன்னா அப்புறம் நான் உங்களை மறுபடியும் கூப்பிட்டு இருக்க முடியாது.
டிவி ரிமோட்டு கொடுங்கங்க. ஓகே தானே சார்?
எல்லா சேனலும் வருங்களா?
எல்லா சேனலும் வருங்க. அப்படி வரலையா ஆட்டோ சர்ச் கொடுங்க, எல்லா சேனலும் வந்துடும்.
ஓ சரிங்க, ரொம்ப நன்றிங்க, நல்லாவே பண்ணி கொடுத்துட்டீங்க. எவன் அவன் நம்ம வீட்டு வாசல்ல ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கவன்? தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, நான் யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் ஸ்ரீ லஷிதா ஆகாஷ் திருச்சி. இவர்கள் இருவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு தேர்வு எழுதிட்டு இருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க எல்லாருமே நல்ல முறையில் எழுதணும், நல்ல மதிப்பெண்கள் பெறணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.